அரசு மருத்துவர்கள் பணி புறக்கணிப்பு போராட்டம். புறநோயாளிகள் பிரிவு மூடப்பட்டதால் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்றுச் சென்ற நோயாளிகள். குடியாத்தம் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நேற்று சென்னையில் அரசு மருத்துவர் கத்தியால் குத்தப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து பணி பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு மருத்துவர்கள் மற்றும் தனியார் மருத்துவர்கள் இன்று பணி புறக்கணிப்பு போராட்டம் மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே அரசு மருத்துவமனைகளில் அவசர சிகிச்சை பிரிவில் மட்டும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் குடியாத்தம் அரசு தலைமை மருத்துவமனையில் இன்று மருத்துவர்கள் பணி புறக்கணிப்பு போராட்டம் காரணமாக புற நோயாளிகள் பிரிவு செயல்படாததால் மருத்துவமனைக்கு வந்த நோயாளிகள் அவசர சிகிச்சை பிரிவில் இருந்து மருத்துவர்களிடம் சிகிச்சை பெற்றுச் சென்றனர். அரசு மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் மருத்துவர்கள் பணியில் இருந்ததால் நோயாளிகள் காத்திருந்து சிகிச்சை பெற்றுச் சென்றனர்.